முத்து குமாரனடி அம்மா, அம்மா முன்னை வினை தீர்த்திடுவனம்மா அம்மா. பணிந்தவர்க்கு அருள் புரிய வருவான் முருகன் பாதாள செம்பு முருகன் முருகன். பணிந்தவர்க்கு அருள் புரிய வருவான் முருகன் பாதாள செம்பு முருகன் முருகன். பாட்டெடுத்து அழைத்திடவே வருவான் முருகன் பாதாள செம்பு முருகன் முருகன். பாட்டெடுத்து அழைத்திடவே வருவான் முருகன் பாதாள செம்பு முருகன் முருகன். முத்து குமாரனடி அம்மா, அம்மா உன்னை வினை தீர்த்திடுவனம்மா அம்மா. வண்ணமயில் மீதேறி வருவான் முருகன்.
வண்ணமயில் மீதேறி வருவான் முருகன்.
வண்ணமயில் மீதேறி வருவான் முருகன். வண்ணமயில் மீதேறி வருவான் முருகன். கண்ணமதை தொட்டால் கையை பிடிப்பான்.
கண்ணமதை தொட்டால் கையை பிடிப்பான்.
கண்ணமதை தொட்டால் கையை பிடிப்பான்.
கண்ணமதை தொட்டால் கையை பிடிப்பான்.
கைவிட்டு விடுவாயோ என்று.
கைவிட்டு விடுவாயோ என்று.
கைவிட்டு விடுவாயோ என்றே.
கைவிட்டு விடுவாயோ என்றே.
கையின் மேல் அடித்து கைவிடேல் என்றான். கையின் மேல் அடித்து கைவிடேல் என்றான். வண்ணமயில் மீதேறி வருவான் முருகன். கண்ணமதை தொட்டால் கையை பிடிப்பான். கைவிட்டு விடுவாயோ என்றேன். கைவிட்டு விடுவாயோ என்றேன். கையின் மேல் அடித்து கைவிடேல் என்றான். கையின் மேல் அடித்து கைவிடேல் என்றான். முத்து குமாரனடி அம்மா, அம்மா முன்னை வினை தீர்த்திடுவான் அம்மா, அம்மா முன்னை வினை தீர்த்திடுவான் அம்மா, அம்மா முன்னை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா. வெற்றிவேல் முருகனுக்கு, பாதாள செம்புருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா.